ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக பிரியதர்ஷினி. மத்திய அரசு திட்டங்களை செயல்படுத்துவதில் மாநில அரசு காலம் தாழ்த்துவதாக மாநில பாஜக தலைவர் அண்ணாமலை சோளிங்கரில் குற்றச்சாட்டு. என்மண் என் மக்கள் என்ற பாத யாத்திரையில் பாஜக தலைவர் அண்ணாமலை கடந்த தொண்ணூறு நாட்களாக தமிழகத்தில் பல பகுதிகளில் பாத யாத்திரையாக வருகிறார். இந்நிலையில் ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் பகுதிக்கு வருகை தந்த அவர் சோளிங்கரில் நூற்றி எட்டு திவ்ய தலங்களில் ஒன்றான ஸ்ரீ யோகலட்சுமி நரசிம்ம சுவாமி ஆலயத்தின் அருகே நாம் பாத யாத்திரை தொடங்கி உள்ளோம். மேலும் இந்த பாத யாத்திரையில் வெற்றி பெறுவோம் எனவும் அவர் பேசினார். மேலும் இதனைத் தொடர்ந்து பேசுகையில், காங்கிரஸ் கட்சியானது மாநிலங்களில் தேர்தல் வரும்போது மட்டுமே தங்களுக்கு சீட்டுக்காக மட்டுமே செயல்படக்கூடிய ஒரு கட்சியாக காங்கிரஸ் திகழ்கிறது எனவும் பாரதிய ஜனதா கட்சி தலைவர் குற்றம் சாட்டினார். இதனைத் தொடர்ந்து அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதியில் எந்த விதமான பணிகளும் நடைபெறவில்லை எனவும், அரக்கோணம் பாராளுமன்ற தொகுதியில் அனைத்து பணிகளும் நிறைவேற பாஜக வேட்பாளரை எம்பியாக தேர்ந்தெடுக்க வேண்டும் என அண்ணாமலை தெரிவித்தார். மேலும் தமிழகத்திலேயே மிக குறைந்த அளவு மத்திய அரசின் திட்டங்களை செயல்படுத்திய ஒரே மாவட்டம் ராணிப்பேட்டை தான் எனவும், ஆகையால் ராணிப்பேட்டை மாவட்டம் வளர்ச்சி பெற வேண்டும் என்றால் பாஜகவிற்கு வாக்களிக்க வேண்டும் என அண்ணாமலை பேசினார். மேலும் இதற்கு முன்னதாக கருமாரி அம்மன் கோவில் கூற்றோடு பகுதியில் இருந்து சோளிங்கர் லட்சுமி நரசிம்ம சுவாமி ஆலய உற்சவமூர்த்தியான பக்சோஜித பெருமாள் ஆலயம் வரை பாத யாத்திரையாக வந்த அண்ணாமலையிடம் மாற்றுத்திறனாளிகள், பொதுமக்கள் என அனைவரும் தங்களது கோரிக்கை மனுக்களை வழங்கினர். அண்ணாமலை வருகையால் சோளிங்கர் நகர பாஜகவினர் மிகுந்த உற்சாகத்தில் காணப்பட்டனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.
மக்களுக்கு பணி செய்யக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் தேவைப்படுகின்றார். அது எல்லாவற்றையும் தாண்டி இன்று காலையிலே உங்களுடைய மாவட்டத்தில் முதல் தொகுதி காலையிலே முடித்துவிட்டு இரண்டாவது பணிகள் குறைவாக குறைவாக வந்திருக்கக்கூடிய ஒரு தொகுதினா, ஒரு மாவட்டம்னா நம்முடைய ராணிப்பேட்டை மாவட்டம். எல்லா மாவட்டத்திலும் பார்த்தீங்கன்னா மத்திய அரசுடைய திட்டங்களை போட்டி போட்டுக்கொண்டு உள்ள வருது. ஆனா இங்க இருக்கக்கூடிய எம்பியும் சரி எம்எல்ஏவும் சரி யாரும் அக்கறை எடுக்காதனால ராணிப்பேட்டை மாவட்டத்துல எப்படி பக்கத்து தொகுதிகளிலே நலத்திட்ட உதவிகள் அதிகமாகவும் நம்முடைய ராணிப்பேட்டை மாவட்டத்தை பொறுத்தவரை குறைவாகவும் இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா ஐயா, அந்த மொத்த ராணிப்பேட்டை மாவட்டமே சேர்த்து முத்ரா திட்டத்திலே கடன் பெற்றிருக்கக்கூடிய சிறு குறு தொழிலதிபர்கள், சின்ன சின்ன தொழில் செய்யறவங்க, அவர்களுக்காக நம்முடைய மோடி ஐயா முத்ரா கடன் திட்டம் கொடுக்கிறார். இந்த மாவட்டத்தில் வெறும் முன்னூத்தி பத்தொன்பது கோடி ரூபாய் மட்டும்தான் முத்ரா கடன் திட்டம் வந்திருக்குதுங்க ஐயா. சில மாவட்டத்துல இரண்டாயிரம் கோடி, சில மாவட்டத்துல மூன்றாயிரம் கோடி, சில மாவட்டத்துல இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி, ஒட்டுமொத்த தமிழகமும் சேர்ந்து இரண்டு லட்சம் கோடி. ஆனா ராணிப்பேட்டை மாவட்டத்துல மிக மிக குறைவாக வெறும் முன்னூத்தி பத்தொன்பது கோடி. அக்கறை இல்லை.
எம்பிக்கு அக்கறை இல்லை, தொகுதி பக்கம் வர்றது கிடையாது. என்ன நடக்குது, கலெக்டர் யார் உட்கார்ந்து இருக்கிறாங்க, அரசு அதிகாரிகள் என்ன திட்டங்களை சரியா கொடுக்குறாங்களா, வீடு வீடாக வந்து பார்க்கறாங்களா, சர்வே எடுக்கிறாங்களா, உங்ககிட்ட மனு வாங்கி இருக்கின்றாங்களா? வெறும் முன்னூத்தி பத்தொன்பது கோடி ரூபாய் மட்டுமே இந்த மாவட்டத்திற்கு முத்ரா கடன் திட்டம் வந்திருக்குது ஐயா. அடுத்தது விவசாயிகளுக்கான கௌரவ நிதி. தமிழகத்திலே நாற்பத்தி ஆறு லட்சம் விவசாய பெருமக்களுக்கு வருடந்தோறும் ஆறாயிரம் ரூபாய் பாரத பிரதமர் கொடுக்கிறார். மூன்று முறை மூன்று தவணைகளாக இரண்டாயிரம் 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 வருது ஐயா. இதுவரை யாராவது கௌரவ நிதியிலே விவசாய பெருமக்கள் பயன்பெற்றிருப்பவங்க இருப்பீங்க. உங்களுக்கு பதினைந்து தவணையிலே தவணைக்கு இரண்டாயிரம் ரூபாயாக முப்பதாயிரம் ரூபாய் உங்களுடைய வங்கி கணக்குக்கு வந்திருக்கணும். ஆனால் நம்முடைய ராணிப்பேட்டை மாவட்டத்தை பார்க்கும் பொழுது விவசாய கௌரவ நிதியிலே பயன்பெற்ற விவசாயிகள் வெறும் அறுபத்தி மூன்றாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஒரு பேர் தாங்க இருக்காங்க. திருவண்ணாமலையில நாலு லட்சம், பக்கத்து மாவட்டத்துல நான்கு லட்சம், நான்கு லட்சத்திற்கு மேலே விவசாய பெருமக்கள் விவசாய கௌரவ நிதியில பயன்பெற்றிருக்கிறார். ஆனா ராணிப்பேட்டை மாவட்டத்துல வெறும் அறுபத்தி மூன்றாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஒன்று. இன்னும் எல்லா மாவட்டத்திலையுமே லட்சக்கணக்கில் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் அளவுக்கு மருத்துவ காப்பீடு ஐந்து லட்சம் ரூபாய் மோடி ஐயாவுடைய இன்சூரன்ஸ் திட்டம், மருத்துவ காப்பீடு அட்டை எல்லா மாவட்டத்திலையும் ஒன்றரை லட்சம் இரண்டு லட்சம் இருக்கும் பொழுது ராணிப்பேட்டை மாவட்டத்துல வெறும் ஏழாயிரத்தி எண்பத்தி ஆறு பேர் பயன்பெற்றிருக்கிறாங்க ஐயா. அதனால இது எப்படி சொல்றதுன்னு தெரியலங்க ஐயா. காலையில ராணிப்பேட்டையில நான் பேசும் பொழுது சொன்னேன், அக்கறை இல்லை, மக்கள்கிட்ட திட்டத்தை கொண்டு போய் சேர்த்துறது இல்லை. மோடி ஐயா எல்லா திட்டமும் கொடுக்கறாங்க, ஆனா மாநில அரசு தான் நடைமுறைப்படுத்த முடியும். மத்திய அரசு நடைமுறைப்படுத்துவதற்கு அரசியலமைப்பு சட்டத்திலே அதிகாரம் இல்லை. பாரதிய ஜனதா கட்சியும் களத்தில் இறங்கி நாங்களும் அதை நடைமுறைப்படுத்த முடியாது. நாங்க மக்கள்கிட்ட வந்து பேசலாங்க ஐயா, இந்த மாதிரி திட்டம் இருக்குன்னு சொல்லலாம். ஆனா மாநில அரசும் இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளும் அந்த திட்டத்தை கொண்டு வந்து சேர்க்கின்ற பொறுப்பு அந்த அதிகாரிகளுக்கு இருக்கு.